ஆலேலங்குமி ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலங்குமி ஆலேலோ. ஆ கும்மிய தோழி பெண்ணே தயா ஆனந்த கும்மிய தோழி பெண்ணே ஆனந்த கும்மிய தோழி பெண்ணே ஏ கும்மிய தோழி பெண்ணே இங்க நாம் என்ன செய்வது ஞான பெண்ணே. ஆலேலங்குமி ஆலேலோ. அம்மா வட்ட வட்ட சிறு பொட்டலிலே ரெண்டு வாலிப பெண்களும்
வாலிப பெண்களும் தட்டோட
வாலிப பெண்களும் கும்மி பாட
வாலிப பெண்களும் கும்மி பாட
தட்டு மறிக்கிற காளி அம்மாளுக்கு தங்கச்சர பொலி கொத்தோட போடு தன்னநாதினம் தன்னானே.
தன்னானே தன தன்னானே.
அம்மன் இருப்பதோ அழகிலே அவள் அழகு இருப்பதும் குருவிலே.
அம்மா அழகு இருப்பத கொழுவில
அம்மன் இருப்பதோ அழகிலே அவள் அழகு இருப்பதோ குழுவிலே. அழகு இருப்பதும் குழுவிலே. குழுவிருக்கிற காளி அம்மாளுக்கு குலவை போட்டு கும்மியடி
கும்மி அடி பெண்ணே கும்மி அடி நல்ல கொலவை போட்டு கும்மி அடி
குலவை போட்டு கும்மியடி. அம்மன் பிறந்ததோ அயோத்தி அவள் அளவு இருந்ததோ சதுரகிரி சடை பிறந்ததோ சதுரகிரி
பிறந்ததோ சதுரகிரி
பேம்பு பிறந்ததோ விஜயகிரி அவள் விளையாட வந்தாளாம் இந்த ஊரு.
கும்மிய தோழி பெண்ணு நல்லா ஆனந்த கும்மிய தோழி பெண்ணு
ஆனந்த குமிய தோழி பெண்ணே.
கும்மிய தோழி பெண்ணு ஏழிலும் கும்மிய ஞான பெண்ணு.
ஐயா முறுக்கு மிசையா முண்ட கண்ணாஞ்சாமி முண்ட கண்ணுக்கு எத கொண்ட கேட்டா ஐயாவுக்கு முண்ட கண்ணுக்கு எத கொண்ட கேட்டான். இந்த முற்றத்தில் அமர்ந்த காளமாடன வைரவசாமிய காளி அம்மாள வெளியே பெத்தவர ராஜாண்டி சுடல பேச்சு அம்மாள வாழ்த்தி மங்கள வாழியவே வாழியவே
வாழிய பாடுவதற்கு
பாடுதற்கு
பாடுவதற்கு
பால சரஸ்வதி
அம்பிகையே அருள் புரிவா.
நாங்கள் பாடுதற்கு. ஐயா கோவிலதும் வாழ்க வாழ்க, கோவில் கோமரத்தார் வாழ்க வாழ்க,
வேல் வேல் வேலையா, வேல் வேல் வேலையா,
கொடை கொடுத்த சீமானெல்லாம்
வேல் வேல் வேலையா,
வரிப்பணங்கள் கொடுத்தவர்கள்
வேல் வேல் வேலையா,
அட்வான்ஸ் தந்தவர்கள்
வேல் வேல் வேலையா,
அன்பளிப்பு செய்த சீமான்
வேல் வேல் வேலையா,
ஒத்துழைத்த சீமானெல்லாம்
வேல் வேல் வேலையா,
கோவிலதும் வாழ்க வாழ்க, கோவில் கோமரத்தார் வாழ்க வாழ்க,
வேல் வேல் வேலையா, வேல் வேல் வேலையா,
தர்மகர்த்தா பொக்கிஸ்தார்
வேல் வேல் வேலையா,
கணக்க பிள்ளை வாழ்க வாழ்க,
வேல் வேல் வேலையா,
கோவில் பணி செய்த சீமான் உங்களுக்கு பொன்னாடை போற்றியவர்
வேல் வேல் வேலையா, வேல் வேல் வேலையா,
மலர் மாலை போட்டவர்கள்
வேல் வேல் வேலையா,
மங்களமாய் வாழ்க வாழ்க,
வேல் வேல் வேலையா,
சாப்பாடு போட்டவர்கள் அறுசுவை சாப்பாடு அளித்து தந்த ஐயா தவசு பிள்ளை வாழ்க வாழ்க,
வேல் வேல் வேலையா, வேல் வேல் வேலையா, வேல் வேல் வேலையா,
மேளம் அதை அடித்தவர்கள்
வேல் வேல் வேலையா,
நாதஸ்வர வித்வானெல்லாம்
வேல் வேல் வேலையா,
மைக்கு செட்டு வைத்தவர்கள்
வேல் வேல் வேலையா,
ஆபரேட்டர் வாழ்க வாழ்க,
வேல் வேலையா,
ஒலி ஒளி அமைத்து தந்த
வேல் வேல் வேலையா,
உரிமையாளர் வாழ்க வாழ்க,
வேல் வேல் வேலையா,
மேளமத அடித்தவர்கள்
வேல் வேல் வேலையா,
நாதஸ்வர வித்வானெல்லாம்
வேல் வேல் வேலையா.
மங்களமாய் வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா.
இங்க எல்லோரும் வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா.
என் குருவும் வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா.
பாடியவர் வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா.
அக்க புலவரெல்லாம் வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா.
என் வில்லதுவும் வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா.
இல்ல வீசுகோலும் வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா.
குட உடுக்கு கைமணி கட்டை
வேல் வேல் வேலையா.
கோடிக்காலம் வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா.
வாழ வேண்டும் வாழ வேண்டும் நூறு
அழ வேணும் 100 கோடி.
ஐயா 100 கோடி.
1 கோடி 100 கோடி.
மலை முருகனுட முருகனுட சன்னதி போல்.
முருகனோட சன்னதி ஐயா 100 கோடி.
இந்த தாமரை குளம் குலவிருக்கும்
வேல் வேல் வேலையா.
காளமாட சாமியுட
வேல் வேல் வேலையா.
அலங்கார பந்தலில நடக்கும் கொடை விழா நிகழ்ச்சிகளை
வேல் வேல் வேலையா. வேல் வேல் வேலையா.
யூடியூப் சேனல் மூலமாக ஐயா ரெக்கார்டிங் பதிந்தவர்கள்
வேல் வேல் வேலையா. வேல் வேல் வேலையா.
ஆன்மீக தகவல்கள்
வேல் வேல் வேலையா.
YALI TV உரிமையாளர் அண்ணா ஆறுமுகசாமி வாழ்க வாழ்க.
ஜெய ஜெய மங்களம். ஜெய ஜெய மங்களம்.
தென்காசி மக்கள் செல்வம் உரிமையாளர்
கோடி காலம் வாழ்க வாழ்க.
ஷெபா அவர்கள் வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா.
ஜித்து யூடியூப் சேனல் அவர் அண்ணா இந்திரஜித்து வாழ்க வாழ்க.
லட்சுமணனுக்கு மங்களம். ராமனுக்கு மங்களம்.
ஐயா வாழ வேண்டும் வாழ வேண்டும் 100 கோடி
வாழ வேணும் 100 கோடி. 100
100 கோடி.
கோடி 100 கோடி.
மலை முருகனுட முருகனுட சன்னதி போ.
முருகனோட சன்னதி.